காதலா காதலா காதலின் சாரலா, காதலா காதலா காதலின் சாரலா.
பொண்டாட்டியா நீ கிடைச்சா கொண்டாட்டம் தான் எனக்கு. என்ன நீயும் கட்டிக்கிட சம்மதமா உன.
ஆமாம், எப்போ வருவீங்கன்னு பார்த்தேன், இப்போ தான் வந்திருக்கீங்க.
எதிர்பார்த்தியா? கிளம்பாண்டாமா எல்லாரும்?
தனியாகவே இருக்கேன், போர் அடிக்கலாம். பவி, சௌமியாக்கா, பிரியா யாரையாச்சும் என் கூட கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்கலாம்ல.
ஞாபகம் இல்லை, நீ சொல்லியிருக்கலாம்ல, உன் கூட கூட்டு வந்திருப்போம்ல.
இங்கே வந்த பிறகு தான் யோசித்தேன். சரி சரி, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏண்டி இவ்வளோ நேரமா?
இத்தை நீங்கள் பேசாதீங்க. என் கூட கல்யாணம் முடிஞ்சாலும் கூட வரேன்னு சொன்னீங்க. இன்றைக்கே என்னை தனியாகவே இருக்க வச்சிட்டீங்க.
வா கூட வந்தா அங்கே எல்லாரும் எப்படி கூட்டுற?
அதான் சுதாக்கா இருக்காங்களா, அப்புறம் என்ன, நீங்கள் வர வேண்டியதானே. நான் தனியாகவே இருந்தேன் இவ்வளோ தூரம், நீங்கள் எப்போ வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
டெய்லி அங்கே தானே இருக்க? ம், நேற்று அங்கே தானே இருந்தேன், இப்போ தானே காலையில் வந்தேன். அதுக்குள்ளே என்ன?
அக்கா, தனியாகவே இருக்க ஒரு மாதிரி இருக்குக்கா. அக்கா, நீங்களுமாக்கா லேட்டாக வருவீங்க.
என்ன பண்ண, உங்க அண்ணன் எல்லாரும் மொத்தமாக தான் போகணும்னு சொல்லிட்டாங்க.
இந்த பிரியா எருமை எங்க?
அவ வரடி, வெளியே நிற்க.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ?
இந்த தாம்பரத்தில் உள்ள சாரியை எடுத்து மாற்றிட்டு வா, சீக்கிரம் நேரம் ஆகுதுல, போய் மாற்றிட்டு வா இதை.
சரிங்கக்கா.
ஏன் என்னாச்சு? குரல் ஒரு மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை.
எதுக்கு போய் இவ்வளோ வெயிட் கொடுத்துருக்க?
ரொம்ப பண்ணாதடா, மாலையும் சேலையும் பூவும் தான் இருக்கு.
சரியில்லை பார்த்துக்கா.
நீங்கள் ஏன் இன்னைக்கு கோட்லாம் போட்டு வந்திருக்கீங்க?
சும்மா போடுறதுன்னு தோணுச்சு போட்டதாச்சு.
அப்படியா, நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா? சரி சரி, போ, ரெடி ஆகிட்டு வா போ.
ரெடி ஆகிட்டு வருவேன், எங்கேயும் போயிடாதீங்க. இங்கே தான் நிற்கணும். நான் வரும்போது இங்கே தான் நிற்கணும், என் கூட தான் நிற்கணும்.
சரி, அதை ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, நான் நிற்பேன் தானே சொல்லியிருக்கேன். போய் கிளம்பிட்டு வா போ. நான் எங்கேயும் போக மாட்டேன்.
டேய் சரியில்லடா.
உனக்கு காட்டி கொடுத்தா தான் சரி வருவேன் நினைக்கிறேன். பேசாமல் இரேங்க்கா. சரி போ, நேரம் ஆகுதுல போ.
ம் சரி.
மாமன் பெற்ற பெண்ணுனக்கு மையெழுதும் கண் எதுக்கு, என்னை வந்து கொல்லுதடி எம்மா எம்மா. இந்த நாள் மங்கள நாள் நெஞ்சினில் தேன் சிந்துதடி. மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒண்ணு சொல்லடியோ. மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒண்ணு சொல்லடியோ.
நந்தினி ஹாப்பியாக இருக்கியா?
இருக்கேண்ணா.
நந்தினி கங்க்ராச்சுலேஷன். நந்தினி வாழ்த்துக்கள்.
Thanks பவி. தேங்க்ஸ்க்கா.
மச்சான், நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
கேட்க வேண்டியதுதானே. என்ன கேள்வி தான் கேட்கியே எப்போ பார்த்தாலும் கேட்கட்டா கேட்கட்டான்னு கேட்க வேண்டியதுதானே.
இல்லை மச்சான், நந்தினிக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை இன்னைக்கு வருவாங்க பார்த்துடலாம்னு நினச்சோம். ஆனால் வரலல்ல, அதான் யாருன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்க்கோம். இவங்க கிட்ட கேட்டால் சொல்லவே மாட்டாங்க ரெண்டு பேரும்.
3 நாள்ல கல்யாணமா? கல்யாணத்துக்கு வந்தால் தானே மாப்பிள்ளை தாலி கட்ட முடியும். வரும்போது பார்த்துக்காங்க.
நீங்களும் சொல்ல மாட்டீங்களா?
அவன் எங்களையே சொல்லக்கூடாது மறைச்சிக்கிட்டு இருக்கான், அப்புறம் அவன் எப்படி சொல்லுவான்?
ஒரு 3 நாள் பொறுத்துக்கோங்கம்மா, எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க யார் மாப்பிள்ளைன்னு.
நந்தினிக்கு காமிச்சிருக்கீங்களா ஃபோட்டோ?
நந்தினிக்கும் யாருன்னு தெரியாது. நான் சொன்னதுனால அவள் சம்மதிச்சிருக்கா.
அப்படியா நந்தினி?
ஆமாக்கா, மாமா பார்த்தா அது தப்பாகுமா? கரெக்டாக தான் இருக்கும்.
ரொம்ப யோசிக்காதீங்கம்மா, ஒரு 3 நாள் வெயிட் பண்ணுங்க. நார்மலாக இருங்க, டென்ஷன் எடுக்காதீங்க.
சரி மச்சான்.
சரி பிரியலைங்க
பிரியாலும் மைனி சாப்பிட போயிருக்காங்க.
போங்கம்மா, அவ கூட நீங்களும் சாப்பிடுங்க போங்க. இவனுங்களை வேணால் கூப்பிட்டு போங்க.
அவங்க என்னைக்கு நீங்க இல்லாம சாப்பிட்டாங்க? நாங்க இல்லாம கூட சாப்பிடுவாங்க போல, நீங்க இல்லாம இருக்க மாட்டாங்க.
இவனுங்களுக்கு அடி காணாதுன்னு நினைங்க. கொடுக்க வேண்டியதை கொடுத்தா சரியா இருப்பானும்மா. கொடுக்க பேசாமல் இருங்க.
ஆமாம், எங்களுக்கு கொடுத்ததுல போதும், முதல்ல
போதும் நிப்பாட்டு.
நான் பேசாமல் இருக்கணும், புரியுதா?
என்னடா ஓவராக பிளாக்மெயில் பண்ணுறீங்க போல.
பிறகு இது எங்கள் சான்ஸ்லாம்?
அப்படியா? சரி சரி போங்கம்மா. சௌமியா பவி போய் சாப்பிட்டு வாங்க போங்க.
ஆ சரி மச்சான். நாங்க சாப்பிட போட்டோமா? நீங்க வரீங்களா?
இல்லை சௌமியா, நீங்கள் ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க, நாங்கள் வரோம்.
சரிங்க, சரி வா. சரிக்கா வாங்க நம்ம போவோம்.
கங்க்ராட்ஸ்டா.
அடங்குங்கடா.
ஆமாம், எதுக்கு உங்களுக்கு கங்க்ராட்ஸ் சொல்கிறாங்க?
எனக்கும் கல்யாணம் தானே, அப்புறம் எனக்கு சொல்ல மாட்டேன்னு.
ஆமாம் சரி மாமா.
நந்தினி சந்தோஷமாக தானே இருக்க?
மாமா பக்கத்தில் இருக்கல, அப்புறம் என்ன கவலை?
சரிம்மா, சந்தோஷமாக இரு. சரிடா, நாங்கள் போய் அங்கே போய் சாப்பாடு கவனிக்கோம், நீ பேசு. ஆமாடா, அப்படி சாப்பிட்டுட்டு வரோம். உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரட்டா, நீங்கள் வரீங்களா?
தங்கச்சிட்டு கேளு, சாப்பிடுறதெல்லாம் அங்கே வந்து சாப்பிட போகிறேன் நான்.
நீ சாப்பாடு எடுத்து வரட்டாமா, அங்கே வந்து சாப்பிடுதியா?
மாமா எங்கே சாப்பிடுதோ அங்கே தான் நானும் சாப்பிடுவேன்.
நீ சாப்பிட வேண்டியதானே, ஏன் கூட எப்படி சாப்பிட முடியும்? எல்லாம் இருக்காங்கல்ல.
இப்போ நம்ம ரூமில் இருந்து சாப்பிடுவோம்.
அடி வாங்க போகிறேன் நந்தினி. நம்ம ரெண்டே ரூமில் உட்காந்து சாப்பிட்டா தப்பாக பேச மாட்டாங்க.
இப்படியே சொல்லாதீங்க. என் கூட தானே இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அப்போ நான் என்ன சொன்னாலும் செய்யணும்.
நல்லா என்ஜாய் பண்ணுடா, இன்னையிலேருந்து ஆரம்பம்.
மரியாதையாக உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிருங்கடா ரெண்டு பேரும்.
நான் போக மாட்டேனே.
போக மாட்டியா?
ஆமாம், நான் போக மாட்டேன்.
நான் வெளியே போகிறேன்ப்பா.
இப்போ நானும் வருவேன். நான் உங்கள்கிட்ட சொன்னோம்ல, நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் பின்னாடியே வருவேன்னு. நானும் பின்னாடியே வருவேன்.
பின்னாடியே வருவியா? பின்னாடி வந்தேன்னா அடி வாங்குவேன்.
பின்னாடி வரமாட்டேன். நீங்களாம் அடிக்காண்டாம். ஆனால் நீங்கள் இங்கே இருங்க, போகாதீங்க.
சரிடா, பேசிட்டு நாங்கள் வெளியே போயிட்டு வரோம்.
சரிடா போங்க.
எருமை ட்ரெஸ் எடுக்க போகணும்ல அவியலுக்கெல்லாம், நீ வரியா அப்படி?
உன் தங்கச்சிட்டு கேளு, நான் வரட்டான்னு.
எதுக்கு எருமை எப்போ பார்த்தாலும் அவட்டே கேளு கேளுன்னு டென்ஷன் ஏற்றிட்டு இருக்க?
கேளேன், நேற்றே நான் சொன்னேன் உன் தங்கச்சிட்ட நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும் அப்படின்ட்டு. அதுக்கு அவள் என்ன சொன்னான்னு கேளு. அவளும் வர மாட்டாலும் நானும் வரக்கூடாதான்.
அப்போ நீ இங்கேயே இரு, இப்போ நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வரோம், நீ வீட்டிலே இரு.
சரி இப்போ பார்த்து கவனமாக போயிட்டு வரோம், புரியுதா ரெண்டு பேரும்?
சரிடா, நாங்கள் பார்த்து போயிட்டு வரோம்.
சரி கிளம்புங்க, இப்போ சாப்பிட்டு கிளம்புங்கடா.
சரிடா, திரும்பி பாத்திராத எருமை மாடு, எங்களை பார்த்து பதில் சொல்ல வேண்டியதானே.
பேசாமல் போங்கடா.
சரியில்லைடா, இது சரியே இல்லை.
எத்தனை வருஷம் கனவுடா இது.
சரி கண்டினியூ பண்ணு, நாங்கள் போகிறோம்.
தொலைங்க எருமைகளா, போங்க.
அப்படியா மவனே, சாயந்தரம் வீட்டுக்கு தான் வரணும்.
அது இப்போ நம்ம எல்லாரும் ஒரே ரூமில் இல்லை, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அதனால் ஒரு ரூமுக்கு வரவே முடியாதா?
சவமேடு பாவிட்டு சொல்லி இழுத்துட்டு போக சொல்லிடுவேன்.
என்ன நீ மிரட்டுறியா?
பயம் இருக்குல்லடா, பேசாமல் போங்க.
எங்களுக்கெல்லாம் ஒரு பயம் கிடையாது, நீ தான் பயப்படணும்.
அது நடக்காது. போங்கடா, போய் சாப்பிடுங்க போங்க.
வீடு போறியா? எப்படி இங்கே இருக்க போறியா?
மேடம் அங்கே வர முடியாதான், ஆனால் நான் இங்கே இருக்கணுமா? நேற்றே டென்ஷன் விடுத்துட வந்த தங்கச்சி, தனியாக விட்டுட்டு போனால் அவ்வளோதான்டா.
அப்படியாடா?
நேற்று நைட்டு கூப்பிட்டு போய் பேசினாலடா, அப்போ கேட்டேன், நல்ல வேலை சொல்லிட்டா. அப்புறம் நைட்டு ஃபுல்லாக வீடியோ கால்லே தான் இருந்திருக்கு.
ஏமா எதுக்காக இப்படிலாம் யோசிக்க நீ?
எனக்கு என்ன பண்ணனே தெரில. அப்புறம் மாமாவும் இல்லை எங்கள் பக்கத்தில். எனக்கு அப்படி தான் தோணுது. மாமா மிஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் மாமா என் கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
எவ்வளோ சொன்னாலும் மண்டையில் ஏறது வந்த தங்கச்சிக்கு. எப்போதும் நான் உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லியாச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும்?
சரி, இப்போ நான் ஒன்றும் பண்ணலை, யோசிக்க மாட்டேன், யோசிக்கவும் இல்லை. நீங்கள் இருக்கீங்களா?
அப்படிலாம் எதுவும் யோசிக்காதம்மா, எது வேணாலும் எங்கள் முன்னாடி சொல்லணும், சரியா?
நான் அப்படி யோசிக்க மாட்டேனா?
சரிம்மா. சரி நாங்கள் வாரோம். எல்லோரும் சாப்பிட வச்சு அப்படியே கூப்பிட்டு போயிட்டு வரோம்டா. ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுறோம், அப்புறம் நேரம் ஆயிரும்.
சரிடா, கவனம். தேனு மகேஷ்லாம் இருக்காங்க, அதனால கேர்ஃபுல்லாக இருங்க ரெண்டு பேரும். சொல்லியாச்சு. கால் பண்ணு என்ன?
திரும்பக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தான் இருக்க.
முடியாது.
சரி இருந்து தொலை போ, நாங்கள் போகிறோம்.
போங்கடா, எல்லாம் சாப்பிட்டாவன்னு பாருங்க, கிளம்புங்க.
சரிடா போகிறோம்.
நந்தினி ஹாப்பியாக இருக்கியா?
சொல்லுங்கள் மாமா.
சந்தோஷமா?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதில் இன்னொன்று என்ன தெரியுமா?
என்ன?
நல்ல வேளை மாப்பிள்ளை வரல மாமா. என்ன வந்தாங்கன்னா உங்கள் பக்கத்தில் எப்படி நிற்க முடியாதுல்ல. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் கூட நிற்கலாம்.
மாப்பிள்ளை வரலையா? என் கூடயே நிற்க. சரி சரி, என் கூட நிற்கிறது சந்தோஷம், மாப்பிள்ளை கூட நிற்கிறதுல சந்தோஷம் இல்லை.
எனக்கு என் மாமா கூட இருந்தால் தானே சந்தோஷம். மாப்பிள்ளை இருந்தால் என்ன, இல்லாட்டா என்ன?
அப்போ மாப்பிள்ளை வேண்டாம்.
அது சொல்ல தெரில போங்க. நான் வேண்டான்னு சொன்னால் உங்களை மதிக்காத மாதிரி ஆயிரும். அதனால் கல்யாணம் ஆகட்டும், தாலிக்கிட்ட வந்தால் போதும், மற்ற நேரம் வேண்டாம்.
அப்படியா? மற்ற நேரம் வேண்டாமா?
வேண்டாம், எனக்கு எப்போதும் என் மாமா தான் வேணும்.
நான் தான் வேணுமா? சரி நந்தினி, நான் தான் வேணும்னு சொல்லுதல்ல. ஆ, அப்போ என் பொண்டாட்டிக்கு என்ன பதில் சொல்ல?
நான் தான் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே விரட்டி விட்ருவேனே, அப்புறம் எதுக்கு பதில் சொல்லணும்?
விரட்டி விட்டுருவியா? வெளுத்து போட மத்துக்கா.
போங்க, நீங்கள் இப்படியே தான் பேசுறீங்க போங்க. உங்கள் ஒய்ஃப் கூடயும் இருக்கணுங்கிங்க, என் கூடயும் இருக்குன்னு சொல்லுதீங்க, அது எப்படி?
ஆமாம், என் ஒய்ஃபு எனக்கு முக்கியம்ல, என் மாமன் பொண்ணு முக்கியம்ல.
சரி இருக்கட்டும், ஆனால் நான் இருக்கும்போது அவங்க இருக்கக்கூடாது, சரியா?
மரமண்டை ரெண்டு நீ தானே. அப்புறம் அவள் இருந்தால் நான் இருக்க மாட்டேன், நான் இருந்தால் அவள் இருக்கக்கூடாது.
என்ன மாமா சொல்லுங்கள்.
சரி, ரெண்டு பேரில் யாராட்டு ஒருத்தர் இருங்கம்மா. நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா?
சொல்லுங்கள்.
பகல் முழுசா நீ இரு, என்ன நைட்டு என் ஒய்ஃப் இருக்கட்டும்.
முடியாது, ரெண்டு டைம் நான் தான் இருப்பேன்.
சரி, ரெண்டு டைம் என் கூட இருந்தா நைட்டு உன் ஹஸ்பண்ட் என்ன பண்ண?
அதை பற்றி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டல, அதெல்லாம் கேட்காதீங்க. கல்யாணம் முடிஞ்சதோட முடிஞ்சு, அவ்வளோதான்.
சரி, அதை பார்ப்போம், பிறகு பார்ப்போம். சரி, நல்லா இருக்கான்.
உங்கள் செலெக்ஷனில் மாமா மாலையை கலத்தி விடுதீங்களா? கச கசன்னு இருக்குது.
சரி கொண்டா. இப்போ ஓகேவா? ஃப்ரீயாக இருக்கான்?
இப்போ ஓகே மாமா, அதாங்க ஆணியில் போட்டுருங்க.
ம் சரி.
சரி, நான் வீட்டுக்கு போட்டா?
வீட்டுக்கு எதுக்கு? என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போகிறீங்களா?
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரட்டா?
வேண்டாம், இருக்கட்டும். அப்போ நானும் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவேன்.
வேண்டாம், இப்போ மாற்றாது என்ன, பிறகு மாற்று.
எதுக்கு மாமா?
எதுக்குன்னு சொல்லணுமா?
சொல்லுங்கள். மாற்ற வேண்டாம்னு சொல்லுதீங்கல்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
ரொம்ப அழகாக இருக்க நந்தினி.
அப்படியா மாமா, நான் நல்லா இருக்கேனா?
சொன்னல நம்பலையா? அழகாக இருக்க. சரி, நம்ம ஃபோட்டோ எடுப்போமா?
எப்போதும் நான் தானே ஃபோட்டோ எடுக்க சொல்லுவேன், அதுக்கே நீங்கள் சத்தம் போடுவீங்க. இன்றைக்கி நீங்களே எடுக்குன்னு சொல்லிட்டீங்க.
அது வேற நந்தினி, இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டில் உனக்கு அதான்.
எடுப்போம் மாமா, நிறைய எடுப்போமா?
நிறைய எடுப்போம். அதான் ஸ்டுடியோக்காரன் இருக்கான்ல, அப்புறம் என்ன, அது ஆல்பம் மட்டும் வாங்கிடுவோம். சரியா?
சரி மாமா, வாங்கிடுவோம். மாமா, நான் உங்கள் மேலே சாஞ்சிக்குவேன்.
இதெல்லாம் என்ன கேள்வி? வா ரூமுக்கு போமா. இங்கே ஹாலில் எல்லோரும் வருவாங்க, எல்லாம் பார்த்து எல்லாரும் நினைப்பாங்க எல்லாம்.
சரி மாமா, ரூமுக்கு போவோம்.
தம்பி ஐயா தரேன்.
ஏம்மா சொல்லுங்கம்மா. டேய், நீங்கள் இன்னும் சாப்பிடலடா. நீ நந்தினி வரையில சாப்பிட. மாமா சரிடா, நீ சாப்பிட போலையா? இல்லை மாமா, நான் பிறகு சாப்பிடுதேன்.
ஏம்மா சாப்பிட்டானே? சாப்பிட்டு ட்ரெஸ் எடுக்க போகலையா?
ஏம்மா நான் வரலம்மா, மனோவும் பாலாவும் கூட்டு போகிறேன்னு சொன்னாங்க, அவங்கள கூட்டு போங்கம்மா.
ஏம்மா என்னாச்சு?
ஏம்மா உத்தரவுமா.
சரிம்மா அப்போ நீ இரு.
நந்தினி நீ சாப்பிடலையாம்மா?
இப்போ நானும் பிறகு சாப்பிடுதேன்ப்பா.
ஏம்மா சாப்பிட்டானே கொண்டு வர சொல்லிட்டா அம்மாவாயிட்டும் தேனுவாயிட்டும்.
இப்போ வேண்டாப்பா, நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன்.
சரி மாமா, நீங்களும் கூட போங்க, போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க எல்லாத்துக்கும். சரிடா, நீ நந்தினி தனியாக வீட்டில் வச்சுட்டு போக முடியுமா? நான் இருக்கேன். சரிடா சரி, அப்போ இரு. பொண்ணு என்கிட்ட பேசணுமா? ரூமுக்கு போகிறோமாம்மா, ஏதோ பேசணுமா, அப்புறம் ரூமுக்கு யாரும் வந்துடாம. சரிடா, அப்போ நாங்கள் எல்லாரும் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரோம், நீ வீட்டில் இருக்கிற நீ இருந்துக்கிட்டியாம்மா? நாங்கள் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரோம் எல்லாத்தையும்.
இருந்துக்கிறேன்ப்பா, மாமா இங்கே தானே இருக்கேன்னு சொல்லுது.
சரிம்மா, தோற இங்கே இருக்காமலா?
ஐயா பத்திரமா பார்த்துக்கம்மா.
ஏம்மா சும்மாவே அக்கறை தான், இப்போ ஸ்பெஷலா?
ஆமாம் ஐயா, என் ஆசைலாம்.
சரிம்மா, நிறைவேற்றிடுவோம். ஒரு 3 நாள் பொறுங்க.
சரிம்மா அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
எதுனா ஃபோன் அடிங்கம்மா, சரிங்களா? மாமா நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க மாமா, கால் பண்ணுங்க எனக்கு. சரிடா சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ருங்கடா. நந்தினி பிறகு துறைக்கு சாப்பாடு வச்சு கொடு, நீயும் சாப்பிடு என்னம்மா?
சரிங்கப்பா, நீங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்க, நான் மாமாவுக்கு சாப்பாடு வச்சு கொடுக்கேன்.
நந்தினி கவனமாக இருடி.
அம்மா நீங்கள் சொல்கிற மாடுலேஷனே சரியில்லைம்மா. நேற்று தினமா சொன்னீங்க உங்கள் பிள்ளைன்னு, இப்போ ஏதோ சந்தேகமாக சொன்ன மாதிரி சொல்கிறீங்க.
ஏன் தம்பி நான் அப்படி சும்மா சொன்னம்மா.
நானும் சும்மா தாம்மா சொன்னேன். சரி போயிட்டு வாங்க.
சரி என்ன வா, நம்ம போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம்.
சரிம்மா வா போவோம்.
ஒன்னு சேர பொறுப்பெடுத்து உருகும் இந்த மாது தெக்கு தெக்க தென்றலிடம் தினமும் விடும் பூ உச்சி மேல முடிஞ்சு வச்ச மறுக்கொழுந்து வாசம் உன்னுடைய பேரச் சொல்லி தசை முழுக்க வீசும். சோரோ குடி நேரம் வேணாம் மாமா, உன்னை பார்த்தாலே.
நந்தினி.
சொல்லுங்க மாமா.
நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். தூக்கட்டா ஒன்று?
தூக்கணும்னு ஆசையாக இருக்கேன்.
ஆமாம், தூக்கட்டா?
மாமா வேண்டாமே, நாளைக்கு தூக்குங்க.
ஏன் என்னாச்சு?
மாமா இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு தூக்குங்க. என்ன
அதான் ஏன் என்னாச்சு? எதுவாக இருந்தாலும் சொல்லுன்னு சொல்லியிருக்கலாம், சொல்லு.
மாமா இன்னைக்கு லாஸ்ட் டேட்டு.
லாஸ்ட் டேட்டா? இன்னைக்கு ஏன் லாஸ்ட் டேட்டு?
மாதத்தில் லாஸ்ட் டேட்டு சொல்ல எனக்கு.
ஓ சரி சரி. என்ன நேற்று சொல்லியிருக்கலாம்ல. நான் என்ன சொன்னேன் நேற்று? நாளைக்கு என்கேஜ்மெண்ட் சொன்னேன்னா இப்போ நீ சொல்லியிருக்கலாம்ல, நாளைக்கு மாற்றிருக்கலாம்ல.
நீங்கள் தூக்கணும்னு ஆசைப்படுவீங்கன்னு நான் யோசிக்கலாம்.
தூக்குறதுக்காக சொல்லணும் தெரியும். அது எப்போனாலும் நான் தூக்கிக்குவேன், வேறு தூக்கிக்கிறேன், அது பிரச்சனை கிடையாது. உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
இல்லை மாமா, மூணாவது நாள் தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ரெஸ்ட் எடுக்கியா நீ? உட்காரு.
வேண்டாம் மாமா, இன்றைக்கி நார்மலாக தான் இருக்கேன், விடுங்க. இருந்தாலும் நீங்கள் தூக்குனா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அதுக்காக சொன்னேன்.
சரி நான் இன்னைக்கு தூக்கலை, உனக்கு எப்போ கம்ஃபர்டபுள்னு சொல்லு, அப்போ நான் தூக்குறேன்.
ம் சரி மாமா.
சரி நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போகணும்ல பொங்கல் வைக்க, எப்படி வருவியா? எப்படி?
மாமா 2 நாள் கஷ்டம்தான் மாமா. 2 நாள் நான் எங்கேயும் வர மாட்டேன்ல கோயிலுக்கு.
இதென்ன லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னேன்.
இன்றைக்கி தான் லாஸ்ட் மாமா, இல்லைன்னு சொல்லலை. சில நாள் இதோட முடிஞ்சிடும். இல்லைன்னா இன்னும் 2 நாள். நாளைக்கு ஃப்ரீயாக தான் இருப்பேன், இருந்தாலும் நான் கோயிலுக்கு வரல.
சரி எத்தனை நாள் கஷ்டமாக இருக்கும்?
கஷ்டம் இல்லை மாமா, சில நாள் 5வது நாளும் இருக்கும், அதுக்கு தான்.
சரி இப்போ என்ன பண்ண?
அத்தை, அக்கா, அப்பா, அம்மா எல்லாரையும் போய் பொங்கல் வைக்க சொல்லுவோமா?
சரி அப்போ அவங்கள வைக்க சொல்லிடுவோண்ணா.
ம் சரி மாமா. ஆனால் நீங்கள் போகிறீங்களா?
போட்டா?
போக வேண்டாம், போகக்கூடாது. நான் போகல, நீங்கள் எங்கே போகிறீங்க?
நீ போகலன்னா நானும் போகக்கூடாதான்.
ஆமாம் போகக்கூடாது, என் கூட உட்காந்து பேசணும்.
பேசணுமா?
ஆமாம் பேசணும், என் கூட உட்காந்து பேசணும்.
சரி என்ன பேசணும் சொல்லு. பேசணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏதாச்சும் பேசுங்க.
பேசணும், ஆனால் என்ன பேசணும்னு தெரியாது. நான் பேசினாலும் புரியாது. அப்போ என்ன தான் செய்யணும்? சரி கல்யாணத்தோட நார்மல் ஆயிருவியா இல்லையா?
ஏன் மாமா அப்படி கேட்குங்க?
சொல்லு, நார்மல் ஆயிருவியா?
3 நாள் இருக்கலாம், நார்மலாயிருவேன்.
கன்ஃபார்மாக சொல்கிறியா?
கன்ஃபார்ம் தான்.
சரி ஓகே.
எதுக்கு கேட்குங்க?
ஒன்று மேரேஜோட கம்ஃபர்டபுள் இல்லைன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவியா? மைண்ட் ரிலாக்ஸாக இருக்காதுல்ல, அதனால் சொன்னேன்.
சரி அப்புறம் வேறு எது இருக்கா?
ரெண்டாவது நீ கேட்டதை சொல்லிக் கொடுக்கல உனக்கு.
நான் என்ன கேட்டேன்?
அடிச்சு விடுவேன். பட் சும்மா தானே இருந்தேன். ஆ சும்மா தானே இருந்தேன். என்னை கேட்டு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டுட்டு நான் உசுப்பேத்தி தானே இந்த நிலமையில வந்து நிற்கேன். என்ன கேட்டேன்னு கேட்கா பாரு.
எனக்கு ஞாபகம் இல்லை, சொல்லுங்களேன்.
இரு இரு, ஒரு 3 நாள் இரு, அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
சரி அப்போ அப்பவுமே சொல்லிதாங்க.
சொல்லி தரட்டா?
சொல்லி தர வேண்டியதானே.
ம் நல்லா வக்கனையாக பேசுவா. சரி சாப்பிடுதியா?
வேண்டாம், பிறகு சாப்பிடுதேன்.
ஒழுங்கா சாப்பிடுன்னு சொன்னேனே இல்லையா? ம்
எனக்கு இப்போ பசிக்கலாம்.
பசிக்கலையா? நேரத்துக்கு நேரம் ஒழுங்கா சாப்பிடுன்னு சொன்னோம்ல.
தோணா தானே சாப்பிட முடியும், சும்மா எப்படி சாப்பிட முடியும்? அப்புறம் எப்போது சாப்பிட்டுட்டே இருந்தால் குண்டாயிருவேன்லாம். அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டம்,
எனக்கு எது கஷ்டம்?
தூக்க முடியாதுல்ல.
தூக்க முடியும்னு மட்டும் சொன்னேனா?
அப்போ தூக்குவீங்களா?
என்ன 100 கிலோ வந்துடுவியா?
அவ்வளோலாம் வரமாட்டேன்.
அப்புறம் என்ன
அப்போ குண்டாகவா?
குண்டெல்லாம் ஆக்காண்டாம், உண்டானா சரிதான். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உனக்கே உடம்பு வச்சிரும்.
புரியல மாமா. குண்டாகட்டான்னு கேட்டால் வேண்டாங்கிங்க, நான் உண்டானா உடம்பு வச்சுருங்கீங்க. புரியலையே.
கொன்னே போடுவேன் பார்த்துக்கா. இதில் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்காத.
வாங்க, தெரியலன்னு கேட்டால் ஏஸ்திங்க.
உனக்கு குண்டாகிறதுக்கும் உண்டாகிறதுக்கும் வித்தியாசம் தெரில.
தெரிஞ்சா நான் கேட்பேனா?
நல்லா எதுக்கு தான் காலேஜுக்கு அனுப்புனேனே தெரில. உனக்கு அவ்வளோ பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே, எல்லா இடத்துலையும் பேச தானே செய்த. என்னத்தை தான் அப்படி பேசுவிய காலேஜில்?
அதுவா மாமா, சும்மா கிண்டல் பண்ணிகிட்ருப்போம், ஏதாச்சும் பேசிகிட்டு இருப்போம். கிளாஸில் படிக்கலை, பனிஷ்மெண்ட்டு, மேம் திட்டுறது, இப்படி சாப்பிட்றது, அப்படி ஏதாச்சும் பேசி சிரிச்சிட்டு இருப்போம்.
அதை தவிர எதுவும் பேசிடாதீங்க. இன்னைக்கு உன் ஃப்ரெண்டு சொன்னால கரெக்டாக தானே சொல்லியிருக்க, அதை யோசிக்கலையா? சின்ன பிள்ளையில எவ்வளோ விவரமாக இருக்குது, நீ ஏன் இப்படி மக்கமாக இருக்க?
சரி, வித்தியாசம் என்ன அதை சொல்லுங்கள்.
உண்டாகிறதுன்னு நீ உடம்பு வைக்கிறது, உண்டாகிறதுனா குழந்தை உண்டாகிறது. கல்யாணம் முடிஞ்சா எல்லாரும் மாசமாகிறது இல்லையா?
ஆமாம் மாமா, என்ன மாதம் ஆவாங்க கல்யாணம் முடிஞ்சா, அதுக்கு தான் அப்படி சொல்லுதாங்க என்ன? ஆமாம், எல்லோரும் கேட்பாங்க என்ன உண்டா இருக்காளான்னு.
ம், புரிஞ்சதா?
ஆமாம் மாமா, கல்யாணம் முடிஞ்சாலே ஒரு 2-3 மாதத்தில் கேட்பாங்க, சும்மாவா இருக்கா, சும்மாவா இருக்கா, எதுவும் இல்லையா அப்படி கேட்பாங்க. உண்டா இருக்காளா, விசேஷம் இருக்கா, இப்படியெல்லாம் கேட்காங்க. எதுக்கு
எதுக்கு கேட்பாங்க? எல்லா பெரியவங்களுக்கும் ஆசை சின்ன பிள்ளைகளோட கொஞ்சணும்னு, அதுக்காக கேட்பாங்க. அப்புறம் எதுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்காங்க?
ஏன் கல்யாணம் முடிஞ்சவொடனே கேட்காங்க? கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி கேட்க வேண்டியதானே?
அடிச்சு போடுவேன். என்ன பேச்சு பேசுகிற நீ?
இல்லை மாமா, கேட்கேன்.
கல்யாணம் பண்ணி கேட்டாங்கன்னா அது ஓகே, அது வந்து முறையாக நடக்கிறது, அதனால அதில் தப்பு இல்லை. அவங்க தானே நம்மளை கல்யாணம் முடிச்சு வைக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி கேட்கக்கூடாது, அது தப்பு. அப்படியே குழந்தை உண்டானாலும் அதுவும் தப்பு தான்.
சரி, கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் ஏன் கேட்காங்க?
எதுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்காங்க? வேறு கேட்கத்தான் செய்வாங்க.
கல்யாணம் முடிஞ்சால் தானாக குழந்தை வந்துருமா?
ரொம்ப சுத்தம். டேய் தோற, உன் பாடு பெரிய பாடு தான் போ.
சொல்லுங்க மாமா, தானாக வந்துருமா கல்யாணம் முடிஞ்ச உடனே?
தானாக வருது, தானா. அதுக்குன்னு சில வேலைகள் இருக்குது, பேசாமல் இரு.
என்ன வேலை சொல்லுங்கள்.
அது உனக்கு இப்போ தேவையில்லை, கல்யாணம் முடியட்டும் சொல்லித்தரேன். நீங்கள் உன் ஃப்ரெண்டுகிட்ட கேட்க சொன்னலாம், அவள் திட்டினான்னு சொன்னலாம். அவங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான். அவள் வீட்டுக்கு தெரிஞ்சுட்டான், அந்தால ஓடிட்டான்.
சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் லவ் பண்ணிடுவாங்களா? லவ் பண்ணுறாங்களா?
ஆமாம், எல்லோரும் பண்ண தான் செய்தாளுவ. எல்லாரையும் கிண்டல் அடிக்க தான் செய்வோம் காலேஜில். எப்போ பார்த்தாலும் கடலை போட்டுட்டே இருக்காது அப்படின்னு.
சரி, எதுக்குன்னு கேட்டியா?
அதை என்னத்தை கேட்க, பிடிச்சிருக்கு லவ் பண்ணுறாங்க.
சரி, அந்த பொண்ணு வந்து சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்காளா, கேளு.
நீங்கள் சொல்லித் தரலையா?
சொல்லி தாரம்மா, நீ கேளு.
என்ன கேட்டேன், நீங்கள் என்ன சொல்லுதீங்க? அவள் தான் அன்றைக்கி வந்து சொல்லித்தரேன்னு சொன்னால, அது வேறு எதுக்கு தானே சொன்னான். நான் எப்போ உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்? குழந்தை தானாக வருமான்னு கேட்டேன்.
ரெண்டும் ஒன்று தான் தாயே, சும்மா இரு.
எனக்கு ஒன்றுமே புரியலை.
உன் ஃப்ரெண்டை வர சொல்லு நந்தினி, வந்து கேளு தெளிவா. அப்படி இல்லைன்னா சௌமியாவும் பவியும் கூப்பிட்டு வச்சு கேளு.
வேண்டாம், நான் கேட்க மாட்டேனே, உங்கள்கிட்ட மட்டும் தானே கேட்பேன், நீங்கள் தான் சொல்லணும். ஆனால் என்னைக்கு சொல்லுவீங்க அதை சொல்லுங்கள்.
நீ கேளு, நானும் சொல்லித்தரேன். கல்யாணத்தனையும் சொல்லித்தரேன். அவங்கக்கிட்ட கேளு சரியா? லவ் பண்ணும்போது எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்கன்னு. அதை கேட்டாலே உன் மரமண்டையில் ஏறிடும்.
மாற மாட்டேன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல.
நீ கேட்குறதெல்லாம் அப்படி தானே இருக்கு.
ஆமாம், அப்போ கல்யாணம் முடிஞ்சால் என்னையும் கேட்பாங்களா?
சும்மாவா இருக்கேன்னு அப்போ எனக்கு கல்யாணம் வேண்டாப்பா.
கேட்பாங்க. வேண்டாமா? எதுக்கு வேண்டாம்?
அப்புறம் அவங்க கேட்பாங்க, நான் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியாதுல்ல.
அது கேட்கும்போது பார்த்துக்கலாம், புரியுதா?
இப்போ என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டால் எல்லாம் தெரிஞ்சிருமா?
கேளு, கேட்டு தெரிஞ்சுக்க. சரி, அதெல்லாம் இருக்கணும். நீ எதுக்கு என்ன லவ் பண்ணுறத சொல்லு. தப்பான அர்த்தத்துக்காக கேட்கல, சொல்லு, காரணம் சொல்லு.
அது உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, உங்கள் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுதேன். அதனால் இப்போ யார் கேட்டாலும் மாமா பொண்ணுன்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் நான் என்ன சொல்ல, ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. இதே இது நான் உங்களை லவ் பண்ணுறேன்ல, நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணீங்கன்னா நீங்கள் அப்படி சொல்ல மாட்டீங்களா மாமா பொண்ணுன்னு? ஒய்ஃப்னு சொல்லுவீங்களா? அதுக்கு தான்.
கல்யாணம் பண்ணீங்கன்னா ஒய்ஃப்னு சொல்லுவேன்னா சந்தோஷம். என்ன கல்யாணம் பண்ணால் சந்தோஷம்.
ஆமாம், பின்ன இருக்காதான். நான் தானே விரும்புதேன்.
நான் என்ன பண்ண, என்னால் அந்த ஆசையை நிறைவேற்ற முடியாதா?
நிறைவேற்ற முடியாதா? அப்போ தூர போங்க.
நானும் உங்கள் மேலே சாஞ்சுக்கிறேன்னு சொல்லி வந்து நிற்கேன். நானும் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன். என் கூடயே இருங்க, என் கூடயே பேசுங்கன்னு சொன்னது யாரு?
என்ன செய்ய, என்னால் உங்களை விட்டுட்டு இருக்க முடியலையா?
இருக்க முடியலையா? 3 நாள்ல கல்யாணம் ஞாபகம் இருக்கா?
இருக்குது. அதை நினச்சாலே மனசுக்குள்ளே பக்கு பக்குன்னு தான் இருக்குது.
எதுக்கு
என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்களோன்னு பயம். நான் போக மாட்டேன். நீங்கள் வேறு போன்னு சொல்லிட்டீங்கன்னா என்னால் மீற முடியாதுல்ல. பாருங்கள், இப்போவும் உங்கள்கிட்டயே சொல்லிட்டேன், போக சொல்லிடுவீங்களோன்னு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வேண்டாம் வேலை பார்ப்பீங்க. எல்லாத்தையும் கேட்டுருந்தீங்க மாமா நீங்கள். நான் என்ன நினச்சேன், கல்யாணம் முடிஞ்சோன்னே எங்கள் வீட்டுக்கு வருவோமா, வீட்டுக்கு வந்தோடனே நான் எல்லாரும் முன்னாடியும் நான் வரல அப்படி சொல்லி சொல்லிடலான்னு நினச்சேன்.
வரலன்னு சொன்னால் அந்தால உன்னை இங்கேயே வச்சிருவாவே, அடித்து துரத்தி விட்ருவேன் பார்த்துக்கா.
போங்க
அதெல்லாம் போக முடியாது. கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா இங்கெல்லாம் இருக்கக்கூடாது சொல்லியாச்சு. கால் எடுத்து வச்ச அவ்வளோதான்.
போங்க, நான் இங்கே தான் இருப்பேன். நான் அப்போ உங்கள் பேச்சை கேட்க மாட்டேன்,
இங்கே என்ன பார்த்து சொல்லு, கேட்க மாட்டேன்னு திரும்ப
நான் திரும்ப மாட்டேன். இப்படி தான் நினச்சி சொல்லுவேன். நான் ஏற்கனவே அன்றைக்கே சொல்லிட்டோம்ல, என் கல்யாண விஷயத்தில் நீங்கள் என்ன சொல்லணும் கேட்க மாட்டேன்னு.
நந்தினி அடி வாங்குவேன். அப்படியா? உன் கல்யாண விஷயத்தில் நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டியா?
இப்படியே பேசாதீங்க மாமா.
பதில் சொல்லுன்னு, பதில் சொல்லு.
நீங்கள் சொல்கிறத கேட்பேன்னு தானே நான் சொல்லியிருக்கேன். அதனால தானே நான் கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஏன் மாமா நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேனே, அதுக்கப்புறமாச்சும் விடுங்க மாமா.
கேட்பியா கேட்க மாட்டியா? கல்யாணம் முடிஞ்ச பிறகு
எதுக்கு மாமா?
பதில் தான் சொல்லுன்னு சொன்னேன், ஏன் எதுக்குன்னு கேட்க சொல்ல.
எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா?
சரி, உனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் நான் விட்டுருந்தேன், போதுமா?
சரி, அப்போ நான் இப்போவுமே சொல்லுதேன், நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்களா?
இப்பவுமே சொல்ல போறியா?
ம் ஆமாம், நான் சொன்னால் செய்வீங்களா? சரின்னு சொல்லணும்.
நீ சொன்னால் நான் செய்வேன்னு சொல்லியிருக்கோம்ல, சொல்லு, செய்கிறேன்.
நான் உங்கள் பேச்சை கேட்டு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கேன்ல, கல்யாணம் பண்ணிக்கிறேன். ம், அதுக்கப்புறம் என்னை போன்னு சொல்ல மாட்டீங்களா? நான் இங்கே இருக்கேன்.
நந்தினி, நீ யோசிச்சு தான் சொல்கிறியா எப்படி?
ஆமாம் மாமா, எனக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் உங்கள் பேச்சை என்னால் மீறவும் முடியலை. இந்த ஒரு விஷயத்தில் நான் சொல்கிறத கொஞ்சம் செய்யுங்களேன்.
அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச உடனே இங்கே வந்து இருந்துக்கிடுவியா? அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன், மாப்பிள்ளை வீட்டுக்கு போக மாட்டேன்?
எனக்கு போக விருப்பம் இல்லை மாமா, விடுங்களேன்.
போக மாட்டேன்.
ஆமாம், போனால் எப்படி உங்களை பார்க்க முடியும், உங்ககிட்ட பேச முடியும்?
சரி, நான் ஒன்று சொல்கிறேன், அதுக்கப்புறம் சொல்லு.
ம் சொல்லுங்கள்.
நீ கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு போனாலும் என்கிட்ட பேசலாம், என் கூட இருக்கலாம்.
இப்போ சொல்லு, பதில் சொல்லு.
இல்லை, நீங்கள் நான் போகணுங்கிறதுக்காக அப்படி சொல்லுதீங்க, என்னை சமாதானப்படுத்துறீங்க. நான் போகல மாமா.
சரி போவாண்டா என்ன? சரி, அந்த ஒரு விஷயத்துக்கு தானே என்ன செய்ய சொன்னேன், வேற எது சொன்னாலும் கேட்பலாம்.
கேட்பேன், மற்ற எல்லாத்தையும் கேட்பேன்.
அப்படியா? இரு, உனக்கு கல்யாணம் முட்டிட்டோம், அதுக்கப்புறம்லாம் இருக்கும் ஆட்டம். என்ன பண்ணுதான் நானும் பார்க்கேன். வர மாட்டியா? எப்படி வராமல் இருக்கேன்னு நானும் பார்க்கேன். இங்கேயே இருப்பேன் நீ. பார்ப்போம் பார்ப்போம்.
என்ன மாமா?
ஒன்றும் இல்லை, நீ சொல்கிறதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்காப்பா. சொல்லியாச்சு. கல்யாணம் முடிஞ்ச பிறகு மாப்பிள்ளை வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லியிருக்க, இங்கே தான் இருப்பேன்னு சொல்லியிருக்க. அதனால் நீ இங்கே தான் இருக்கணும், புரியுதா? வேற ஏதாச்சும் மாற்றின மொண்டை உடச்சு விட மாத்துக்க. ஏதாச்சும் மாற்றி பேசு, அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு.
நான் மாற்ற மாட்டேன்.
மாற்ற மாட்டியா? எப்படி மாற்ற மாட்டேன்னு நானும் பார்த்தேன். சரி, நீ என்ன சொன்ன? எதுக்கு நான் லவ் பண்ணுறேன்னு சொன்ன? என் கூடவே இருக்கணும், என் ஒய்ஃப்னு சொல்லணும். என்ன அப்படி சொன்னால் மட்டும் போதும், வேறு எந்த சந்தோஷமும் உனக்கு வேண்டாமா?
இதை விட வேறு என்ன சந்தோஷம்? உங்கள் ஒய்ஃப்னு சொன்னாலே போதும். இதைத்தானே எல்லோரும் சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னை பிடிச்ச வாழ்க்கை அமைச்சுக்கிட்டேன்னு.
அட அரமண்டலு, இது மட்டும் தான் சந்தோஷம் நினச்சிட்டு இருக்கியா நீ?
ஆமாம், எல்லோரும் அதான் சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்ச வாழ்க்கை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. கேட்டால் நான் லவ் பண்ண பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டலாம், அதை விட சந்தோஷம் எது அப்படி சொல்கிறாங்க.
உனக்கு பேசிலாம் புரிய வைக்கவே முடியாதுப்பா.
அப்போ எப்படி புரிய வைப்பீங்க?
மண்டையில் நாலு கூட்டு கொட்டினா சரியாக புரிஞ்சுக்குவேன்.
கொட்டுவீங்களா? என்ன தான் அடிக்க மாட்டீங்களா?
சொன்னதான் உனக்கு புரிய மாட்டேக்க, அப்புறம் என்ன செய்ய? கொட்டி தான் புரிய வைக்கணும். புரிய வைக்கும்போது தெரிஞ்சுக்க நல்லா.
சரி, நான் புரிஞ்சுக்கிறேன் நீங்கள் சொல்லும்போது.
சரி, கல்யாணம் சந்தோஷமா இருக்கே இல்லையா?
சந்தோஷமா?
கல்யாணத்தன்னைக்கு இந்த சந்தோஷம் டபுள் ஆயிரும். என்ன தெரியும்? ஆனால் இப்போ நீ சந்தோஷம்னு சொல்லுத, ஆனால் சந்தோஷம் இல்லை.
இதெல்லாம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க.
ஆனால் ஏதோ கேட்க வந்தல, கேளு.
ஆனால் ஒன்றும் இல்லை, விடுங்க. நான் அதை பற்றி பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
அப்படியே சொல்லியிருக்கேன். சரி வீடு, நீ சொல்கிற மாதிரி தெரில, கேட்கவும் மாட்டேன், அது நல்லாவே தெரியுது. சரி, நான் வீட்டு போட்டேன் எப்படி?
போங்க, இருந்தாலும் வீட்டுக்கே போங்க, வீட்டிலே போய் இருந்துக்காங்க.
வீட்டுக்கு எதுக்கு போவாவ? இருக்க தான் போவாவ.
சரி, அப்போ போங்க.
போட்டாப்பா இருந்துக்கிட்டே எத்தனையா?
நான் இருந்துக்குவேன் தனியாக. நீங்கள் போங்க போங்க.
என்னாச்சு கோவமா?
போங்கன்னு சொன்னேன் மாமா. நீங்கள் போங்க, நான் இருந்துக்குவேன். நீங்கள் போங்க.
சும்மா தான் நந்திரி கேட்டேன்.
நான் இருந்துக்கிறேன் மாமா, நீங்கள் போங்க. நீங்கள் எதுக்கு வீட்டுக்கு போகிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், போங்க.
உனக்கு என்ன தெரியும் நான் எதுக்கு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லு.
இங்கே இருந்தால் நீங்கள் கல்யாணம் பண்ணுற பொண்ணுக்கிட்ட பேச முடியாதுல்ல மாமா, அதுக்கு தானே வீட்டில் போய் பேச போகிறீங்க. போங்க. இங்கே இருந்தால் நான் பேச சொல்லுவேன், என்கிட்ட இருந்து பேசணும். அங்கன்னா அப்படி இல்லைல்ல. நீங்கள் போங்க மாமா, போங்க.
சரி நான் போகல, சும்மா தான் கேட்டேன்.
போங்கன்னு சொன்னேன் நான். போங்க. சொன்னால் கேட்பீங்களா, செய்வீங்களா? போங்க, உங்கள் வீட்டுக்கு போங்க.
சும்மா கேட்டதுக்கெல்லாம் ஏன் இப்படி கோவப்படுது?
போங்க மாமா, போங்க. நான் இருந்துக்குவேன். என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கால் பண்ணி பேசிகிட்டே இருப்பேன். டைம் போயிருமா, அப்பா அம்மா எல்லோரும் வந்துடுவாங்க. அப்புறம் எனக்கு என்ன பயம்?
சரி வரட்டுமே, எல்லாரும் துணி எடுத்துகிட்டு வரட்டும். வந்த பிறகு நான் போகிறேன். ஆமாட்ட நான் சொல்லியிருக்கேன்ல, உன்னை விட்டுட்டு தனியாக போக முடியாதுன்னு.
அதுக்கு தான் இருக்கேன். மாமா வரட்டும், நான் அப்புறம் வீட்டுக்கு போகிறேன்.
இத்தனை நாள் நீங்களா இருந்தீங்க இங்கே என் கூட, நான் தனியாக இருந்துக்குவேன், நீங்கள் போங்க.
நீ இப்படி பேசாத, அடிச்சு போடுவேன். நந்தினி, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ என்னை மூட் அவுட் பண்ணாத சொல்லியாச்சு.
அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் என்னை விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்றீங்க?
சரி, நான் வீட்டுக்கே போகல, இங்கே இருக்கேன். சரியா?
வர வர நீங்கள் ரொம்ப இப்படி பேசுறீங்க. எத்தனை தடவை பேசினாலும் மறுபடியும் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு பேசுறீங்க.
நீனும் அப்படி தானே பண்ணிட்டு இருக்க. சொன்னா கேட்பேன் கேட்பேங்க, கேட்கியா? கேட்க மாட்டேக்கலாம்.
இப்போ கேட்கமலாம் கேட்கேன்.
ஆமாம் கேட்கா.
இப்போ எதுக்கு அப்படி சொல்லுவீங்க என்னை விட்டுட்டு? என்னை விட்டுட்டு தான் நீங்கள் எங்கேயும் போக மாட்டீங்களா தனியாக? அப்புறம் ஏன் அப்படி கேட்கணும்?
அதை உனக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு தான் கேட்டேன். சரி, கல்யாணத்துக்கு உனக்கு என்ன வேணும் சொல்லு.
எனக்கு ஒன்றுமே வேண்டாம்.
கல்யாணத்துக்கு எங்கள் சார்பாக ஏதாவது பண்ணணும்ல, அதான் கேட்கேன், சொல்லு.
யார் சார்பா?
எங்கள் அம்மா சார்பா. உனக்கு அத்தைலாம் மாமியார்லாம் நாங்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்கலாம். அப்புறம் எனக்கு வேற நீ முறை பொண்ணு, அப்புறம் நீ வேற என்னை லவ் பண்ணியிருக்க. நானும் என் சார்பாக ஏதாச்சும் செய்யணும்ல. சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு.
நான் என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா? செய்வீங்களா?
என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன வேணாலும்.
என்ன வேணாலும் சொல்லாதீங்க, ஏதாச்சும் சொல்லுங்கள், நான் அதில் வேணால் சாய்ஸ் பண்ணுறேன்.
இதில் சாய்ஸ்லாம் கிடையாது, நோ சாய்ஸ்.
நான் எதிர்பார்க்காத உங்களால் கொடுக்க முடியாது, எனக்கு வேண்டாம்.
அதை நானாக சொல்லணும், கொடுக்க முடியுமா முடியாதான்னு. நீனா முடிவு பண்ணிக்கிட்டா எப்படி? உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் முடியுமா முடியாதான்னு அப்புறம் சொல்கிறேன்.
நான் ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைக்காது மாமா, அது வேண்டாம் எனக்கு இனிமேல். அது இன்னொருத்தவங்களுக்குன்னு முடிவாயிடுச்சுல, இனிமேல் கேட்கக்கூடாது. கேட்டாலும் அது தப்பாயிரும், வேண்டாம் எனக்கு. அப்புறம் நான் அதை பற்றி பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். நீங்களே அது தரேன்னு சொன்னாலும் நான் வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இப்போ நான் கேட்டால் அது நல்லா இருக்காது.
சரி, நானே தந்தா கூட வாங்கிக்க மாட்டியா?
நீங்கள் எது தந்தாலும் நான் வாங்கிக்குவேன் மாமா.
அப்படியா, வாங்கிக்க மாட்டியா?
ஆனால் நானே சொல்லி அதை நீங்கள் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி வாங்கி தந்தால் நான் அதை வாங்க மாட்டேன், சரியா?
அப்படியா நந்தினி, நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வாங்கி தந்தா வாங்கிக்க மாட்டியா?
கண்டிப்பாக வாங்கிக்கவே மாட்டேன்.
சரி, மறுபடியும் வாங்கி தாங்கன்னு கேட்டால் அப்போ வாங்கி தந்தா வாங்கிக்குவியா?
ஒரு டைம் சொல்லிட்டீங்கன்னா நான் அதை மறுபடியும் கேட்க மாட்டேன் மாமா உங்ககிட்ட.
ஏன் நந்தினி, உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, உனக்கு தேவையான பொருளை நான் வேண்டான்னு வாங்கி தரமாட்டேன்னு சொன்னால் கூட நீ சண்டை போட்டு வாங்கணும்னு சொல்லியிருக்கோம்ல.
எனக்கு வேண்டான்னு சொல்ல போய் தானே நீங்கள் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. மறுபடியும் அதை நான் எப்படி கட்டாயப்படுத்தி கேட்க முடியும்?
எப்போல்லாம் யோசிக்கிறது நான் அப்போல்லாம் ஒன்றுமே யோசிக்கலை, இப்போ யோசிக்க பாரு. என்னடா இவன் இப்படி பேசுதா கடைசி நேரத்தில், என்ன செய்வான்னு தெரியலையே. நான் ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கேன். சரி வாரியா சாப்பிடுவோம், எனக்கு வயிறு பசிக்கு.
சரி வாங்க, நான் சாப்பாடு வச்சு தரேன் வாங்க.
நீயும் சாப்பிடணும். எப்படி
எனக்கு இப்போ பசிக்கலை, நான் பிறகு சாப்பிடுதேன்.
முடியாது, நீ சாப்பிட்டேன்னா நான் சாப்பிடுதேன், இல்லைன்னா வேண்டாம் விட்டுரு.
நீங்கள் தானே இப்போ பசிக்குதுன்னு சொன்னீங்க, சாப்பிட வாங்க.
அதான் நானும் சொல்கிறேன், நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டேன்னா நானும் சாப்பிடுவேன், இல்லைன்னா வேண்டான்னு தான் சொல்கிறேன்.
ஏன் மாமா இப்படி பண்ணுறீங்க? சரி வாங்க, நான் சாப்பிடுதேன்.
ம் சரி வா.